ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஃபோன் கேஸ் வந்து பிஞ்சு போயிடுச்சு. சரி, அதனால் புதுசாக வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் டி நகர் போயிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ ஃபோன் கேஸ் இருக்குது. இதே மாதிரியே வந்து 4 கடை இருக்குங்க டி நகரில். எனக்கு தெரிஞ்சு 4 கடையில் பார்த்ததை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ ஃபோன் வந்து மக்கள்கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஃபோன் கேஸ் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி கடைகள்லாம் இந்த இடத்துல இல்லவே இல்லை. ஆனால் இந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு பொருள் வந்து அவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்கு. அப்படியே நான் டி நகரில் காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் டி நகர் மார்க்கெட்டில். வாங்க பார்க்கலாம். கொத்தமல்லி 3 கட்டு வந்து 10 ரூபான்னு நினைக்கிறேன். ஏன்னா மொத்தமாக ஒரு 50 ருபீஸ் வாங்கிக்கிட்டாரு. 3 கட்டு கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நாங்கள் வந்து சட்னி அரைச்சிப்போம். கொத்தமல்லி சட்னி பச்சையாகவும் அரைக்கலாம், வதக்கியும் அரைக்கலாம். அதுக்கப்புறம் புதினா வந்து 2 கட்டு கொடுத்துருந்தாரு. 2 கட்டு புதினா, 3 கட்டு கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து. இப்போ ஒரு கட்டு முருங்கைக்கீரை வாங்கினேன். அதையும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது வந்து 10 ரூபா தான். எங்கள் வீட்டாண்டெல்லாம் வந்து முருங்கைக்கீரை வந்து 20 ருபீஸு. இந்த வெங்காயம் வந்து 100 ரூபா. 2.5 கிலோ வெங்காயம் 100 ரூபா. நல்ல வெங்காயம் தான், நல்லா பல்லாரி வெங்காயம் பெருசு பெருசாக இருந்தது. இப்போ காய்கறிலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லாமே நான் கால் கிலோ வாங்கிட்டேன். அதாவது என்ன சொல்கிறதுன்னா 1/4 கிலோ. இப்போ நான் நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். நெல்லிக்காய் வந்து எப்படியும் வாரத்தில் ஒரு 2 நாளாவது நான் ஜூஸ் போட்டு குடிச்சிடுவேன். ஏன்னா அது எப்படி எடுத்தாலும் எனக்கு வந்து ஜூஸாக அடித்து குடித்தா மட்டும்தான் என் உடம்புக்கு ஒத்துக்குது. இந்த வேக வச்சு சாப்பிட்டா நெஞ்சு கறிக்கிற போல் இருக்குது. ஊறுகாவாக சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கல. இந்த இவ்வளோ காய் வந்து 20 ருபீஸ் தாங்க. நம்ம கடைகள்லாம் வாங்கினோம்னாக்கா வெயிட் போட்டு தருவாங்க. டி நகரில் மட்டும் நம்ம அந்த பிளேட்டில் வச்சுருப்பாங்க இல்லையா, 20 ருபீஸ் எந்த பிளேட் எடுத்தாலும் அதுதான் அங்கே தான் வாங்கினது. பச்சை மிளகா வந்து 1/4 கிலோ 20 ருபீஸ் தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கடையில் வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, லெமனு, இஞ்சி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. நான் வந்து இஞ்சி வாங்கலை, பச்சை மிளகா மட்டும், பச்சை மிளகா கொஞ்சம் கூட வாங்கிக்கிட்டேன். இப்போ அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். இப்போ இது வந்து இவ்வளோ கேரட் வந்து 20 ருபீஸ் தான். பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன கேரட் தான், பெரிய சைஸாக இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன கேரட்டாக இருந்தால் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே கடித்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய கேரட்டாக இருந்தால் அவ்வளோவா சாப்பிட்றதுக்கு எனக்கு விருப்பம் வராது. ஆனால் இந்த சின்ன கேரட்டாக இருந்தால் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ வந்து 20 ருபீஸ் தான். இப்போ இதை எடுத்து நம்ம கவரில் கட்டி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இன்னும் பாக்ஸ்லாம் வாங்கலாங்க. எனக்கு என்னமோ இந்த கவர் தான் வந்து நிறைய கிடைக்கும். ஏன்னா நாங்கள் டெய்லியும் பூ வாங்குவோம். படத்துக்கு வந்து ரோஸோ இல்லை சாமந்தியோ கண்டிப்பாக வச்சுருவோம். ஏதோ 1-2 நாளில் வாங்க மாட்டோம். அப்போ இந்த கவர் வந்து டெய்லியுமே எனக்கு கிடச்சிரும். அந்த கவர்லேயே நான் போட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். நீங்கள் எப்படி வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த மார்க்கெட்டில் வாங்குறதுல ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வருது. அதை கொண்டாந்து நம்ம ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்டோம்னாக்கா நமக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்போ சூப்பர் மார்க்கெட்டு, இப்போ காய்கறி கடைக்காரெலாம் வராங்களா, அதான் தள்ளு வண்டியில், அதெல்லாம் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு தெரியல. நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை. இப்போது ரீசெண்டாக எங்கள் வீட்டு பக்கத்தில் பழமுதிர் சோலை திறந்துருக்காங்க. அதான் அந்த KPN சொல்லுவாங்கள்ல, கோவை பழமுதிர் சோலை, அந்த கடையை. அதில் தேவையானதுக்கு மட்டும் எப்போயாவது அவசரத்துக்கு வாங்கிப்பேன். இப்போ வந்து அவரைக்காய் நான் வாரத்தில் ஒரு நாளாவது அவரைக்காய் வந்து முட்டை ஊற்றி பொரித்து சாப்பிட்ருவோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். எங்கள் வீட்டில் முட்டை ஊற்றி பொரித்தா தான் நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க அவரைக்காவை. சாம்பார் வச்சா கூட அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க பசங்க. இப்போ எல்லாமே இந்த மாதிரி கேரி பேக்கில் தான் நான் போட்டு வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜு கூட போயிடுச்சுங்க, ஒன்று வாங்கணும். நீங்கள் யாரெல்லாம் என்னென்ன பிராண்டு ஃப்ரிட்ஜு வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் இப்போ வாங்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கேன். ஏன்னா அது ரொம்ப பழசாயிடுச்சு. என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து ஸ்டோரியை சொல்லணுன்னா 17 வருஷம் ஆகுது அந்த ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ண ஆரம்பிச்சு. என்னோடய கல்யாணத்துக்கு எங்கள் அம்மா வீட்டில் சீராக கொடுத்தது. அது பாட்டு ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் அதோட கால்லாம் வந்து நல்லா பிஞ்சு போயிடுச்சுங்க. அந்த கால்லாம் அதை சொல்கிறது இரும்பில் வரும் இல்லையா அந்த ராடு, அது வந்து துரு பிடிச்சி போயிடுச்சு. இதுக்கப்புறம் அது தாங்காது. அதனால் அதை மாற்றிடணும், வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். எப்போ வாங்குவோன்னு தெரியல. இப்போ இவ்வளோ பீன்ஸு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா, வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாள் பொரியலோ இல்லை சொதி குழம்பு, அப்புறம் வெஜிடபிள் ரைஸு, அவியல் இதெல்லாம் பண்ணுறதுக்கு பீன்ஸ் யூஸ் பண்ணி பண்ணிவிடுவேன். நீங்கள்லாம் பீன்ஸ் கறி பண்ணுவீங்களா? இல்லை இந்த பருப்பூசிலாம் பண்ணுறாங்க, எனக்கு அது அவ்வளோவா வரல. பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா இருக்குது பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 டேஸ் தான் வருங்க, அதுக்குள்ளே தீந்துடும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பச்சை மிளகா சட்னி தான் சாப்பிடுவாங்க. இந்த காஞ்ச மிளகா போட்டு, அதான் என்ன சொல்கிறது, வர மிளகாவா, அதெல்லாம் போட்டு சட்னி அரைச்சோம்னாக்கா சட்னியாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வெள்ளையாக இருக்கணும் சட்னி. இப்போ வெள்ளையாக சட்னி வேணுன்னா பச்சை மிளகா தானே காரத்துக்கு போடணும். அதனால் எங்கள் வீட்டில் பச்சை மிளகா நிறையவே நான் யூஸ் பண்ணிவிடுவேன். சட்னினாவே பச்சை மிளகா போட்டு தான் எங்கள் பசங்க எதிர்பார்க்குறாங்க. எனக்கு ஆனால் பிடிக்கும். ஒன்லி அந்த வேர்க்கடலை சட்னிக்கு மட்டும் தான் காஞ்ச மிளகா போடுவோம். ஆனால் வேர்க்கடலை சட்னி பச்சை மிளகா போட்டு பண்ணக்கூடாது, அதில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க பசங்க. இப்போ இவ்வளோ வெண்டைக்காய் இது வந்து எடுத்து வைக்க போகிறதில்ல. ஏன்னா அடுத்தது இப்போது வெண்டைக்காய் பச்சடி செய்யணும். தேங்காய் அரைச்சி விட்டு வைப்பாங்கள்ல திருநெல்வேலி வெண்டைக்காய் பச்சடி, அதை செய்யலான் இருக்கேன். அதனால் இது இவ்வளவும் வந்து 20 ருபீஸ் தாங்க. வெண்டைக்காய் மட்டும் ரொம்ப ஹையஸ்ட்டாலாம் வந்ததில்லை, எப்போவுமே ஒரு 50 ருபீஸில் தான் இருக்கும். இந்த ஃபோன் பவுச்சு தான் வாங்க போனோம். இப்போ அப்படியே கொஞ்சம் பழம் வாங்கிட்டோம். அங்கே வந்து 4 ஆப்பிள் வந்து 100 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த 4 ஆப்பிள் வந்து 100 ரூபா தான்.
வெயிட் கணக்கு கிடையாது, அப்படியே நம்ம கூறுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இதே 4 மாதுளம்பழமும் 100 ரூபா தான். சரி, ஃப்ரூட்ஸும் நல்லா இருந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு. அப்படியே அதையும் வாங்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த ஃபோன் கேஸ் தான் வாங்கினோம் நாங்கள். இதில் ப்ரௌன் கலர் வாங்கினேன் நான். பாருங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, பாய். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.